காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் நிர்வாகி பீட்டர் அல்போன்ஸ் மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தகவல். காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. பீட்டர் அல்போன்ஸ் பேச்சுக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்று வரும் காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் நிர்வாகி பீட்டர் அல்போன்ஸ் மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தகவல். காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. பீட்டர் அல்போன்ஸ் பேச்சுக்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்று வரும் காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் நிர்வாகி பீட்டர் அல்போன்ஸ் மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தகவல். பீட்டர் அல்போன்ஸ் பேச்சிற்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் நிர்வாகி பீட்டர் அல்போன்ஸ் மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தகவல். ஆதலால் காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. பீட்டர் அல்போன்ஸ் பேச்சிற்கு காங்கிரஸ் நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்று வரும் காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
காங்கிரஸ் நிர்வாகி பீட்டர் அல்போன்ஸ் மகாத்மா காந்தி குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தகவல். காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம். வீரகுமார், வணக்கம். வணக்கம் வீரகுமார், அங்குள்ள தகவல்களை, நிலவரங்களை சொல்லுங்கள்.
வணக்கம் பராசக்தி. தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் அதாவது தேர்தலில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற வேட்பாளர்களை வாழ்த்தும் விதமாகவும் காங்கிரஸ் கட்சியின் தமிழக காங்கிரஸ் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த விதத்தில் அமையும், குறிப்பாக உள்ளாட்சி தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஆகிய இரண்டு தேர்தலிலும் எவ்வாறு இருக்க போகிறது அடுத்த கட்ட நகர்வு என்பது தொடர்பான பொதுக்குழு உறுப்பினர்களுடைய கூட்டமானது இன்று காமராஜர் அரங்கத்தின் தேனாம்பேட்டையில் காங்கிரஸ் கட்சியின் தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் தலைவர்கள், காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தமிழர் தலைவர்கள், சிறுபான்மையினர் அணி என அனைத்து பிரிவு அணி அணியினரும் பொதுக்குழு உறுப்பினர்களும் வெவ்வேறு மாவட்டங்களில் தமிழகத்தில் சுற்றியுள்ள மாவட்டங்களில் பொதுக்குழு உறுப்பினர்களும் இதில் கலந்து கொண்டனர். ஒருவர் ஒருவராக பேசுகையில் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு மற்றும் அடுத்த கட்ட செயல்பாட்டிற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஒவ்வொருவராக பேசி வருகையில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மையினர் அணியின் தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் மேடையில் பேசும்போது இரண்டு முறை அந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் அவருடைய கருத்துக்கும் எதிர்கருத்து தெரிவித்து பாதியிலேயே கூட்டம் நிறைவிடா நிறைவடையாத நிலையில் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தை விட்டு வெளியேறியிருக்கார்கள். அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மையினர் அணியின் தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ் மேடையில் அதாவது காந்தி முன்னொரு காலத்தில் தமிழகத்திற்கு வந்தபோது கிணறு இல்ல, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று கூறுபவர்கள், கிணறு இல்லாதவர்கள் கிணறினை உடனே வெட்டி கொள்ளுங்கள், அதற்கு நானே எனது பணத்தை தருகிறேன் என்று கூறியதாகவும், பெரியார் அதெல்லாம் வேண்டாம், நமக்கு என்ன தனி கிணறு என்பது வேண்டாம், அனைவருடைய கிணறை பயன்படுத்த வேண்டும் என கூறியதாகவும் காங்கிரஸ் அணியின் சிறுபான்மையினர் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் தெரிவித்திருந்தார். இந்த கருத்து முற்றிலும் தவறானது, பொய் பிரச்சாரம் செய்கிறார் என காங்கிரஸ் அணியில் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கிடையே மிகப்பெரிய சலசலப்பானது ஏற்பட்டது. சலசலப்பில் மேடையில் சிறுபான்மையினர் அணி தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் போது மேடையில் இருந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் தங்களுடைய கோஷங்களையும் எதிர்ப்பு கருத்துக்களையும் தொடர்ச்சியாக தெரிவித்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றதற்கு திமுக கூட்டணியோடு பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்றதற்கு திமுக தலைவர் முதலமைச்சர் தான், மு க ஸ்டாலின் தான் காரணம் என்று பல்வேறு கருத்துக்களை வெற்றி பெற்ற வேட்பாளர்களும் தலைவர்களும் தெரிவித்த நிலையில் நமது கட்சி நிலைப்பாட்டை மட்டும் கூறுங்கள், பிற கட்சிகளுடைய வளர்ச்சியையோ அவர்களுடைய நிலைப்பாட்டையோ அவர்களுடைய ஆதரவையோ பற்றி தெரிவிக்க வேண்டாம், இது காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம், எனவே நமது கட்சியின் நிலைப்பாடு நமது கட்சியின் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும் பேசுங்கள் என பல அந்த பல்வேறு மாவட்டங்களில் வந்திருந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் தங்களுடைய கோஷங்களையும் ஆக்ரோஷ கருத்துக்களையும் மேடையில் தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்தனர். தெரிவித்த எதிர்ப்புகளை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கூட்டத்திலிருந்து பாதியிலேயே வெளியேறினார்கள். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர்களிடையே ஒரு ஒற்றுமையானது இல்லை என்பது தெரிய வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்களும் சரி, வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய அணியினரும் தொடர்ச்சியாக திமுகவையும் திமுக கட்சியினர்களையும் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் புகழ்ந்து பேசி வருவதனால் காங்கிரஸ் பொதுக்குழு உறுப்பினர்களிடையே இதில் சமரசம் இல்லாமல் மிகப்பெரிய சலசலப்பானது இந்த அரங்கத்தில் ஏற்பட்டிருக்கிறது. பராசக்தி.
உங்கள் அண்மை தகவலுக்கு நன்றி வீரகுமார்.